Hi friends, good morning. Welcome to Indhu'sinfo. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Hi-Tech lab instructor ஜாப்க்கு நம்ம தன்னார்வலர்களில் தேர்வாகி வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம், அதுக்கான சொல்யூஷன்ஸ், அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் தெரியும். வீடியோக்கு போகலாம். ஆக்சுவலாக இந்த Hi-Tech lab instructor job இது ஃபுல்லாகவே வந்து நம்ம கவர்மெண்ட் பண்ணலை, கெலக்ட்ரான் ஒரு ப்ரைவேட் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க அவங்க தான் வந்து ஆட்களை தேர்வு செஞ்சு அவங்க தான் நடத்துனாங்க. ஸோ எந்த ரெஸ்பான்ஸ், எந்த ஒரு கொஷின், எது எது நமக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கட்டும், நம்ம வந்து அதை கெலக்ட்ரான்ட்டை தான் கேட்க முடியும். நம்ம பர்டிகுலர் டிஎன் குரூப்லேயோ யாருமே நமக்கு அதுக்கு ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ இதில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குன்னா, நம்ம போயிட்டுருக்க வாலண்டியர்ஸ்க்கு வந்து நிறைய ஒர்க் லோடு அதிகமாக இருக்குங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூல் இல்லாமல் ஒரு நாலஞ்சு ஸ்கூலை வந்து மேப் பண்ண சொல்லி நிறைய ஒர்க் கொடுத்துட்ருக்காங்க. எமிஸ் ஒர்க் ஆகட்டும், மற்ற ஒர்க் ஆகட்டும், இந்த டிஎன்எஸ்சிடி ஆப் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. அண்ட் then வந்து அவங்களுக்கு வந்து salary ரிலீஸ் பண்ணல. ஆக்சுவலாக ஜூன் ஆஃப்லேயே வந்து அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜூன், ஜூலை, இப்போ ஆகஸ்ட் வரப்போகுது. ஸோ இந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி டேஸ் கிட்ட salary அவங்களுக்கு இன்னும் ரிலீஸ் பண்ணல. அது சீக்கிரமாக வந்தால் கூட அவங்க ஸ்ட்ரெஸ் பஸ்டர் வந்து கொஞ்சம் குறையும். அண்ட் then பார்த்தீங்கன்னா offerletter வந்து கொஞ்சம் பேருக்கு வந்திருக்கு, ஒரு சிலருக்கு offerletter வரல. offerletter receive ஆனவங்க எல்லாருமே அவங்க இதை அக்செப்ட் அக்செப்டன்ஸ் மெயில் போட சொல்லி அவங்களே ஒரு ஃபார்மேட் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை வந்து சென்ட் பண்ணணுனாலும் அவங்களுக்கு வந்து மெயில் போகலை. இது நிறைய பேருக்கு இஷ்யூவாக இருக்குது. ஸோ இதுக்கு எதுவுமே வந்து அவங்க இன்னும் கிளியரன்ஸாக அட்லீஸ்ட் ஏதாவது அவங்கள என்கொயரி பண்ணுறதுக்கு ஒரு மெயில் ஐடியோ ஏதோ ஒன்று கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். பட் வந்து இன்னும் சேலரிக்கான எந்த டீட்டெயில்ஸும் வரல, இந்த offerletter இஷ்யூஸும் இன்னும் முடியல. ஸ்டார்டிங்கில் தேர்ட் பேட்ச் வரும்னு வேறு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து பேஸ்ட் ஆன் மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபரில் அவங்க போயிட்டு வர டிஸ்டன்ஸை கொஞ்சம் குறைச்சா வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து அந்த டைமில் பர்டிகுலர் டைமில் கவுன்சிலிங் கொடுத்து கவுன்சிலிங் அன்றைக்கி வர சொன்னாங்க. ஸ்கூல் வந்து அவங்கள சூஸ் பண்ண சொன்னாங்க. ஸோ வந்து கிட்ட இருக்க ஸ்கூலில் ஒரு சிலர் சூஸ் பண்ணிட்டதுனால இவங்க வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறது தான் சூஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஆஃப்டர் that வந்து ஸ்கூல் சூஸ் பண்ணவங்க நிறைய பேர் வந்து போகலை. ஸோ இவங்களுக்கு அந்த ஸ்கூலில் வந்து கொஞ்சம் வந்து மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபரில் டிஸ்டன்ஸாக இருக்கவங்க வந்து அவங்களுக்கு பக்கமாக இருக்க ஸ்கூல் வந்து மியூச்சுவலாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வாய்ப்பு வந்த அப்புறம் தான் மேபி அந்த தேர்ட் பேட்ச் இருக்கும். ஸோ எவ்வளோ பேர் வந்து அவங்க சேஞ்ச் பண்ணிட்டு வராங்க, மீதி எவ்வளோ வந்து வேக்கண்ட் இருக்குது, இதை பேஸ் பண்ணி தான் வந்து கெலக்ட்ரான்லேருந்து தேர்ட் பேட்ச் விடுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் Hi-Tech lab இருக்க இஷ்யூஸ். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தேர்ட் பேட்ச் வருமா, ஸோ இருக்கிறவங்க வந்து வேலையை குறைப்பாங்களா, salary கொஞ்சம் இன்க்ரீமெண்ட்டாக கிடைக்குமா, ஸோ இதெல்லாம் தான் வந்து அவங்க எதிர்பார்த்துட்ருக்காங்க. இதுக்கெல்லாமே கெலக்ட்ரானும் இல்லை ஏடி லேப்ஸும் தான் வந்து அவங்க தான் ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அண்ட் then வந்து இவங்களை Hi-Tech lab instructor எல்லாரையுமே வந்து ஒருங்கிணைச்சு ஒரு லீடை வந்து அவங்க போடுறதா இருக்காங்க. ஸோ அந்த lead வந்தால் எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கான ஏதாவது அறிவிப்பு வரும். கண்டிப்பாக salary நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. மேபி உங்களுக்கு எதுவும் இஷ்யூஸ் இருந்தால் நம்ம கிரீவன்ஸ் குரூப்லேயே சொல்லுங்கள். ஸோ அது அது துறை சார்ந்த அதிகாரிகள்லேருந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாட்டியும் கூட அங்கே வந்து மேலதிகாரிக்கிட்ட கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணால் கூட அவங்க கூட கரெக்டான தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஸோ இஷ்யூஸ் இருக்கவங்க நம்ம கிரீவன்ஸ் குரூப்லேயே உங்களோட இஷ்யூஸை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ Hi-Tech lab சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆகிடும் salary. ஸோ யாரும் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க, ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு சொல்யூஷன் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். கலெக்டர்லேருந்து கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு அறிவிப்பு வரும். அண்ட் then வந்து அந்த Lead, Hi-Tech lap இன்ஸ்ட்ரக்டருக்கு lead யார் போடுறாங்களோ அந்த அறிவிப்பு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் எதுவும் இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you, bye.